கரடியும் குரங்கும். ஒரு நாள் காட்டில் ஒரு கரடியும் ஒரு குரங்கும் சந்தித்தன. இரண்டு பேரும் ஒரு பழம் நிறைந்த மரத்தை பார்த்தன. பழங்கள் மிகவும் சுவையாக இருந்ததால் இருவரும் அதை பங்கிட்டு சாப்பிட வேண்டும் என்று முடிவு செய்தனர். ஆனால் பழங்களை எவ்வாறு சமமாக பகிர்வது என்பதை தெரியாமல் இருவரும் வாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒரு நரி வந்தது. நரி சொன்னது, நான் உங்களுக்கு நேர்மையாக பங்கு பிரித்து தருகிறேன். அதன்பின் நரி பழங்களை இரண்டாக பங்கிட்டது. ஆனால் ஒரு பக்கம் சிறிது பெரியதாக இருந்தது. அதைச் சமமாக்கும் பெயரில் பெரிய பகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக கடித்து சாப்பிட்டது. இதேபோல மறுபடியும் மறுபடியும் சமமாக்கும் பெயரில் இரு பக்கங்களையும் கடித்துக் கொண்டே இருந்தது. இறுதியில் பழமே இல்லாமல் போனது. கரடியும் குரங்கும் வாடலுடன் நரியை பார்த்தன. கதையின் முடிவு. விவாதத்தில் நேரடியாக ஒருவரை நம்பிக்கையுடன் அனுமதித்தால் நம்மைச் சுற்றியுள்ள சாமர்த்தியசாலிகள் அதை நம்மால் கல்வியாக்கி விடுவார்கள். பாடம்: விவாதங்கள் நேர்மையாக முடிக்கப்பட வேண்டும். வெளிப்பாட்டில் மூன்றாவது நபரை வைக்கும்போது கவனமாக இருங்கள்.